ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் கட்டுப்பாட்டில் மனம் என்கிற தலைப்பின் முதல் பாகத்தை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையின் மிகவும் முக்கியமான மேலும் சவாலான ஒரு அங்கம் என்னவென்றால், நம்முடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் நமது விருப்பத்திற்கேற்றாற்போல் கையாளுவது ஆகும். பெரும்பாலும் நம்முடைய மனம் சிதறிய எண்ணங்களால் நிரப்பப்பட்டுள்ளது. அவற்றை நாம் குறைத்து காரியத்தில் கவனம் கொடுக்க வைக்க வேண்டும். இது ஏனென்றால், நாம் ஒரு காரியத்தில் ஈடுபட்டுள்ள போது அந்த குறிப்பிட்ட காரியத்தோடு சம்பந்தப்பட்டுள்ள ஒரு சில எண்ணங்கள் மட்டுமே நமக்கு தேவைப்படுகின்றது. சில நேரங்களில் இந்த எண்ணங்கள் கடந்த கால செயல்களை பற்றிய எண்ணங்களுடன் அல்லது எதிர்காலத்தில் செய்யப்பட வேண்டிய செயல்களை பற்றிய எண்ணங்களுடன் அல்லது பிற மனிதர்கள், அவர்களுடைய வார்த்தைகள், அவர்களுடைய செயல்களை பற்றிய எண்ணங்களுடன் இணைந்து கொள்கின்றது. அதனால் நாம் அந்த காரியத்தை செய்வதற்கு அதிகப்படியான நேரத்தை எடுத்துக்கொள்கிறோம். அத்துடன் இந்த காரணத்தினால் வேலை செய்யும் இடத்தில் அல்லது அலுவலகத்தில் நம்முடைய வேலையின் திறன் என்பது மிகவும் குறைகிறது. ஒருவர் 8லிருந்து 10 மணி நேரம் அலுவலகத்தில் வேலை செய்கிறார் என்றால், வேலைக்காக அவர் உண்மையாக கொடுக்கும் நேரம் 100% குறைவாகவே இருக்கிறது. இந்த காரணங்களினால் தியானம், மனதை ஓய்வெடுக்க வைக்கும் கலை முதலியவற்றிற்கு அதிக தேவை இருக்கிறது. இவை எண்ணங்களின் வேகத்தை குறைப்பதற்கு உதவி செய்கின்றன. அதன் விளைவாக எண்ணங்களின் எண்ணிக்கையும் குறைகின்றன. நிகழ்காலத்தில் நாம் அனைவரும் அதிகமாக டெக்னாலஜியின் தொடர்பில் இருக்கிறோம். எவ்வளவு அதிகமாக இதை பயன்படுத்துகின்றோமோ அவ்வளவு அதிகமாக பல்வேறு ஊடகங்கள் நமது மனதை நிலையாக நிறைக்கின்றன. அதனால் அதிகமான எண்ணங்கள் மனதில் நிறைகிறது. இந்த எண்ணங்களை சரியான நேரத்தில் நிறுத்துவதற்கு நம்மில் பலருக்கு கடினமாக ஆகிவிடுகிறது. எனவே பகல் பொழுதில் ஒழுங்கான இடைவெளியில் ஆன்மீக ஆற்றலின் அமைதியின் ஆதாரமாக இருப்பவருடன் ஒரு தொடர்பு தேவைப்படுகின்றது. அவ்வாறு நாம் செய்யாத நேரத்தில் இரண்டு ஆதாரங்களிடம் இருந்து நம்மை நாம் துண்டித்து கொள்கிறோம் என்று சொல்லப்படுகிறது.
முதல் ஆதாரம் நமக்குள்ளேயே இருக்கிறது, நம்முடைய சொந்த ஆன்மீக சுயம். இரண்டாவது ஆதாரம் நம்மை விட்டு வெளியே இருக்கிறது, அவர்தான் பரமாத்மா அல்லது இறைவன் ஆவார். ஆன்மீக சுயமானது அதை நினைக்கும் போது உண்மையில் மிகவும் அமைதி நிறைந்திருக்கிறது. நாம் அமைதியை அனுபவம் செய்கிறோம். மேலும் பரமாத்மா அமைதியின் கடலாவார். ஓம் சாந்தி.